நாடாளுமன்ற தொகுதியில் பயன்படுத்தப்படும் எட்நூத்தி இருபத்தி ஒன்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பிரித்து அதனை சரிபார்த்து அந்தந்த தொகுதிகளுக்கு அனுப்பி வைக்கும் பணி துவக்கம் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நீலகிரி நாடாளுமன்றத்தில் உள்ள ஆறு தொகுதிகளில் தேர்தல் வாக்குப்பதிவு தினத்தில் பயன்படுத்த உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கட்டுப்பாட்டு கருவிகள் மற்றும் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறிந்து கொள்ளும் விவிபிஏடி கருவிகள் ஆகியவற்றை முதற்கட்டமாக கணினி மூலம் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யும் பணி உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் இன்று நீலகிரி மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து மாவட்ட கூடுதல் ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சி தலைவருமான மு அருணா முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள அறையை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் முன்னிலைகள் திறக்கப்பட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரிபார்க்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொகுதிகளுக்கு பிரித்து அனுப்பும் பணிகளும் இன்று துவங்கியது இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான மு அருணா நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிகளில் வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தப்படும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசு கட்சியினர் முன்னிலையில் இன்று திறக்கப்பட்டு சரிபார்க்கும் பணிகள் நடைபெற்றதாக கூறினார் இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்யப்படும் விட தொகையினை நீலகிரி மாவட்டத்தில் அதிகமான தொகையினை வைத்து வருவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு கேரளா கர்நாடகா தமிழ்நாடு ஆகிய மூன்று மாநிலங்களில் நீலகிரி மாவட்டம் அமைந்துள்ளதால் அதிக தொகைகள் பிடிபடுவதாக அவர் தெரிவித்தார் இவிஎம்ஸ் அண்ட் விஏ பேட்ச் பண்ணியிருக்கோம் நம்மளுக்கு டோட்டலாக சிக்ஸ் எயிட்டி நைன் நம்மளுக்கு போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது அதுக்கு நம்மளுக்கு ரிசர்வோட சேர்த்து கண்ட்ரோல் யூனிட் அண்ட் பேங்க் யூனிட் எயிட் ஹண்ட்ரண்ட் டுவெண்ட்டி தேவைப்படுது அந்த எயிட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி வந்து நம்ம ரேண்டமைஸ் பண்ணியிருக்கோம் சிஸ்டமில் ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும் அந்த சாஃப்ட்வேர் வந்து ஃபர்ஸ்ட் ரேண்டமைஸ் பண்ணிருக்கோம் அந்த ரேண்டமைசேஷன்னு என்ன ஆகும் அப்படின்னா எந்தெந்த ஏசிக்கு எந்தந்த யூனிட் அப்படி இந்த கண்ட்ரோல் யூனிட்டோ பேங்க் யூனிட்டோ அதை அலாட் ஆகுது அங்கே வந்துடும் அதை வந்து பொலிட்டிகல் பார்ட்டிஸ் முன்னாடி நம்ம பண்ணுவோம் அவங்களோட முன்னிலையில் இது பண்ணுறதுனால ப்ளஸ் அந்த காப்பியை ஃபர்ஸ்ட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துருவோம் அந்த காப்பி எடுத்து அவங்களுக்கு எடுத்துருவோம் அவங்க எல்லாருமே அதை சைன் பண்ணணும் ஸோ தட் இதில் வந்துட்டு இப்போ இருக்காது அது மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு இருக்காங்க அவங்க உண்மையில பண்ணிவிட்டு அதை ஒரு காப்பி எடுத்து அவங்க கையில் கொடுத்துருவோம் அப்படின்னா அதை வச்சுட்டு அவங்க அதை செக் பண்ணிப்பாங்க இந்த பேல்கி முன்னுக்கு தான் போதும் இந்த கண்ணூரிகளுக்கு போதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க அது மட்டும் தான் இந்த விவிபேட்டு நம்ம ரெண்டு ப்ராடமைஸ் பண்ணியிருக்கோம் இல்லை தேர்ட்டி பர்சன்ட் ஃபுல்லாக வச்சு ரானமேஸ் பண்ணியிருக்கோம் அதோட ரிக்குவயர்மெண்ட் வந்து நமக்கு எயிட் ஹண்ட்ரட் நன்றி இருக்கும் இதோட லஸ்ட்ல அவங்க போட்டிக்கு கால்சோட் ஷேர் பண்ணியிருக்கோம் அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு பாருங்க இப்போ அது வந்து தொகுதிக்கு சேரில் தாசு தாசு காமிலி அதே ஆர் ஓஸ் இது டிவைட் பண்ணிவிட்டு அவங்க எப்படி எடுத்துக்கோன்னு அவங்க ஓகே சார் அண்ட் ஃபோல் டே அன்னைக்கு அந்த பர்ஃபன்ஸ் ஆல்டிஸ் ஓகே சார் கேஸ் போட்டுருக்கோம் ஃபைலேஷன் கேஸ் ஃபைலைஷன் கேஸ் அதெல்லாம் ஆஸ் ஆஃப் நவர் இல்லை நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம் கேஷ் சீஸ் பண்ணியிருக்கோம் பட் கேஷ் சீஸ் பண்ணும்போது அதை ஃபைனலைஸ் பண்ணணும் அந்த ரெக்கார்ட்ஸெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அதை பார்த்து ஃபைனைஸ் பண்ணி நம்ம கேஸே ஃபெயினும் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்று சீஸ் பண்ணிக்காஸ் ஏதாச்சும் ரிட்டன் பண்ணியிருக்கோம் இல்லை நாட் ஏ இன்னும் அவங்க வந்து ரெக்கார்ட்ஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க கொடுத்தாங்கன்னா உடனே நம்ம ரிலீஸ் ஆகிருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு கமிட்டி இருக்குது அந்த கமிட்டியை ஹெட் பண்ணி நானும் சொல்லிக் கொடுப்போம் இப்போ தமிழ்நாடுல அஞ்சு அஞ்சு கோடியே சென்றது இருக்குங்களா நம்ம எதை சேர்ப்பீங்களா பிசி சேர்த்து சொல்றீங்களா இல்லை பார்லிமெண்ட் சொல்றீங்களா நமக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா ஸ்டேட்ஸ் ஸோ அதில் வந்து கேரளா அண்ட் கர்நாடகா பார்ட்ல சிஷர்ஸ் கொஞ்சம் ரெண்டு ஸோ அதான் ரீசனாக